அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, தீங்கு நாளில், அதாவது பிரச்சனையில், போராட்டத்தில், நோயில், துக்கத்தில், ஏமாற்றத்தில், சமாதானம் இல்லாமல் ஒரு தன்மையில், இப்படி அநேக காரியங்களில் கர்த்தரே நம்மை காப்பாற்றி நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல தலை கொண்டு நின்றீங்களோ, எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் தாவீதை உயர்த்தினது போல உங்களை உயர்த்துவார். தானியேலை உயர்த்தினது போல உங்களை உயர்த்துவார். அன்னாளை உயர்த்தினது போல உங்களை உயர்த்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஏசப்பா, ஆண்டவரே, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனையோ ஆண்டவரே காரியங்களை பார்க்கிறோம் தகப்பனே. அன்னாளை உயர்த்தினீரப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கொண்டு காப்பாற்றினீ தகப்பனே. நீரே மெய்யான தேவன் என்று தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே விளங்கச் செய்தீரப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தா. தானியேலை சிங்கத்திலிருந்து காப்பாற்றினீரப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதுபோல தகப்பனே, நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் தவிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, எங்களை தீங்கு நாளில் ஆண்டவரே உம்முடைய கூடாரத்தில் மறைத்து தகப்பனே ஏசப்பா, எங்களை மறைத்து கொண்டு தகப்பனே கன்மலை மேல் ஆண்டவரே எங்களை உயர்த்தினீங்கப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களுக்கு சுகத்தை கொடுத்தீங்க, சமாதானத்தை கொடுத்தீங்க. நித்திய ஜீவனுக்கு ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நித்திய ஜீவனுக்கு வழிவாசல் உண்டு பண்ணிட்டீங்கப்பா. அதற்கு கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் சபையை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே ஏசப்பா. உங்கள் நித்திய ஆண்டவரே வாழ்வுக்கு, நீர் கொடுக்கிற நித்திய வாழ்வுக்கு எங்களை ஒவ்வொருத்தரும் தகுதிப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.